இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் கிரேவி செய்யலாம். அதுக்கு வந்து காலிஃப்ளவர் நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் சுடுதண்ணியில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது அதில் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அதில் ஏதாவது புழு பூச்சி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது வெளியில் வந்துடும். நம்ம வந்து ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷம் இருந்தோடனே கழுவிட்டு நம்ம இந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் குழம்புக்கு. இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சிடலாம் ஒரு சைடில். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம் கிரேவிக்கு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் இதில் எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். நம்ம இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்கிற சமையலில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கங்க. நாங்கள் மேலும் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அது வந்து பட்டை கிராம்புலாம் நம்ம பொரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நம்ம இதெல்லாம் கட் பண்ணி இதில் எண்ணெயில் நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்புறம் சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம். இப்போ நம்ம வந்து தக்காளியும் ரெண்டு தக்காளி கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறைய நான் வீடியோக்கள் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா குழம்பு ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக ஈஸியாக செய்கிற குழம்பு ரெசிபீஸ் நிறையா இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து காலிஃப்ளவரும் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு. இப்போ இதுக்கு வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேயே அரைச்ச கறிமிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறோம். கறிமிளகாத்தூள் ரெசிபி இதில் போட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த ஒரு மிளகாத்தூள் அரைச்சி வச்சிட்டோம்னா எல்லா நான்வெஜ்ஜுக்கும் இந்த மாதிரி வெஜ் குருமாக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி விட்டுட்டு காய் வே நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வேகட்டும்.
நம்ம ஒரு வேளை அந்த மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, மிளகாய், தனி மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டு நம்ம வந்து குழம்பு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம விருப்பத்துக்கு நம்ம விட்டுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கனால வந்து குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவில் உடனே உடனே உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வந்து அப்படியே சைடில் நம்ம சப்பாத்தி சுட்டுட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thank you.